அப்ப வெளிநாட்டுல இருந்து பணம் அனுப்ப அவர் போக வேண்டியது இங்கே. பணத்தை கொடுத்ததும் ரகசிய எண் கிடைக்கும். அவர் அதை அம்மாக்கு சொன்னதும் அருகே உள்ள ஏஜென்சிடம் போகும். அம்மா ஐடியையும் ரகசிய இலக்கத்தையும் கொடுத்து நிமிடத்தில் பணம் பெறுவார்.
Western Union.
மிகவும் இலகுவானது.
வட இலங்கையின் நூலக வரலாற்றினை ஆராய்பவர்களுக்கு சிங்கை ஆரிய சக்கரவர்த்திகள் 13ஆம் நூற்றாண்டில் நல்லூரில் கட்டியெழுப்பிய சரஸ்வதி மகால் என்னும் நூலகம் இருந்ததற்கான சான்றே கண்முன் தோன்றும். இதுவே வட இலங்கையின் நூலக வளர்ச்சியின் முன்னோடி என்றால் மிகையாகாது.
வணக்கம்.
வணக்கம்.
யாழ்ப்பாண நூலகம் இந்த உசாத்துணை பகுதி பற்றி எங்களுக்கு கொஞ்சம் விரிவாக சொல்ல முடியுமா?
சாத்துணை பகுதி என்பது பொதுமக்களுக்காக கிடைக்க முடியாத புக்ஸுகள் அதெல்லாம் நாங்கள் நிறைய இங்கே இருக்குது. வாங்க விலை கூடின புக்ஸுகள் அப்படி அதெல்லாம் இங்கே வந்து படிக்கக்கூடிய வசதிகள் இருக்கிறது. 50 ரூபா ரீடர்ஸ் கார்டோடய இங்கே வந்து படிக்கக்கூடிய வசதிகள் இருக்குது.
எந்த வகையான புத்தகங்கள் இங்கே உள்வாங்கப்பட்டிருக்கின்றன?
சகல medical books, law books, sociology அப்படி பல ரிலீஜன் சம்மந்தமாக சகல இருக்குது. இதை விட எங்களுக்கு பிரான்ச்சஸ் லைப்ரரியும் இங்கே இருக்குது. இதே மாதிரி
உசாத்துணை பகுதிக்கு வருகின்ற வாசகர்கள் தொடர்பான ஒரு எண்ணப்பாடு, எவ்வாறான மாணவர்கள் அல்லது எவ்வாறானவர்கள் வருகிறார்கள்?
கூடுதலாக யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் கூட வருவாங்க. அதோட டீச்சிங் மேலே படிக்கக்கூடிய வசதி உள்ளவங்க அவங்க வந்து வர்றது. ஸ்டூடெண்ட்ஸ் O level A level எக்ஸாம்னு சொன்னால் அதிகமாக வருவார்கள். இல்லை பாஸ் பேப்பர்லாம் இங்கே எங்களை இருக்கிறபடியே.
யாழ்ப்பாணத்து பொதுசன நூல் நிலையம் 11/11/1933 உதயமாகி ஒரு கொட்டிலில் தவழ்ந்து, ஒரு கடையில் எடுத்தடி வைத்து, இன்னொரு கடையில் சிறுநடை நடந்து, ஒரு வீட்டின் மாடியில் ஓடியாடி திரிந்து, ஓர் அழகிய மாடி கட்டடத்தில் ஒளி வீசி உலக புகழ் பெற்றது. இந்நூல் நிலையத்தில் விசேட சேர்க்கைகள் பகுதியில் பல கிடைத்தற்கரிய நூல்கள் இருக்கின்றன. அது மாத்திரமன்றி 1841 வெளிவந்த த மார்னிங் ஸ்டார் பத்திரிகையின் மைக்ரோபிலிம் வடிவம் கூட இங்கு இருப்பது சிறப்பம்சமாகும்.
வணக்கம்.
உங்களை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
நான் இந்நூலகத்தில் 27 வருடங்களாக கடமையாற்றுகிறேன்.
இது ஒரு இலங்கை வெளியீடுகளை கொண்ட ஒரு தனி பகுதியாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. இது கூடுதலாக இலங்கை எழுத்தாளர்களாலும் இலங்கையை பற்றிய வெளியீடுகளும் கூடுதலான சேகரிப்பாக இருக்கின்றது. இது கட்டுரைகள் எழுதுவதற்கு, ஆராய்ச்சி செய்கிறவர்களுக்கு உகந்த நூல்களாக இவை திகழ்கின்றன. அதைவிட சில பேர் தங்களோடு இருக்கின்ற ரேயா புக்ஸ் தேடுதற்கரிய நூல்களை இங்கு ஒப்படைத்திருக்கிறார்கள். அவர்களையும் நாங்கள் இங்கு சேகரித்து வைத்திருக்கின்றோம். அதில் இன்னும் பழைய செய்திகள், கட்டுரைகளை பார்க்க முடியும்.
குறிப்பாக அவ்வாறு தேடற்கரிய புத்தகங்கள் என்று நீங்கள் எண்ணுகின்ற சிலவற்றை கூற முடியுமா?
இலங்கை என்ற பழைய நூல்கள், அதாவது 60ஆம் ஆண்டு 50ஆம் ஆண்டு வெளியிட்ட நூல்கள், சரித்திர நூல்கள் எல்லாம் நம்மிடம் இருக்கின்றது.
வணக்கம்.
வணக்கம்.
இந்த பிரிவு தொடர்பான சில விஷயங்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ள முடியுமா?
ஆ, சொல்லுங்கள்.
இந்த பிரிவு என்னென்ன விடயங்களை உள்வாங்கி இருக்கிறது?
இந்த பிரிவில் வந்து இந்த கணனி பிரிவுன்னு சொல்ல போனால், இப்போ இதில் வந்து இங்கே வந்து இணையம் இருக்குது, நெட் ப்ரௌசிங் இருக்குது. இன்டர்நெட் ப்ரௌசிங் வந்து யாரும் வந்து இதில் இன்டர்நெட் ப்ரௌசிங் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். இது வந்து லைப்ரரி மெம்பர்ஷிப்பாக இருக்கிறவர் வந்து இந்த இணையதள இந்த கணனி கூடத்துக்கு வந்தால் அவர் இணைய சேவையில் ஈடுபடுத்திக் கொள்ளலாம். இதுக்கு நாங்கள் ஒரு மணித்தியாலத்துக்கு 30 ரூபா அறவிட்டு கொண்டிருக்கிறோம்.
வேறு என்ன மாதிரியான சேவைகள் அல்லது தகவல்களை இந்த பிரிவினூடாக பெற்றுக்கொள்ள முடியும்?
மற்றது வந்து இங்கே வந்து கொஞ்சம் சிடி கலெக்ஷன் கொஞ்சம் இருக்குது. நாங்கள் இந்தியாவில் பர்ச்சேஸ் பண்ணினது. இது மாணவர்களுடைய இந்த கல்வி சம்பந்தமான நடவடிக்கைகளுக்காக நாங்கள் இதை பயன்படுத்தலாம். இது வந்து இந்த சிடிக்களை நாங்கள் வெளியில் கொண்டு போக முடியாது. ஆனால் இங்கே இருக்கிற கணனிகளில் அதை அவர்கள் அதை போட்டு அதை தாங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அதில் இருக்கிற விஷயங்களை தாங்கள் படித்து கொள்ளலாம்.
கணனி பகுதியை அதிகமாக எந்த வயதில் உடையவர்கள் அதிகம் பயன்படுத்துகிறார்கள்?
இங்கே பெரும்பாலும் மாணவர்கள் தொடக்கம் பல்கலைக்கழக மாணவர்கள், மற்றது வயது வந்தவர்கள் கூடி வந்து பயன்படுத்திக் கொள்கிறார்கள். வயது வேறுபாடு என்று சொல்லி இயலாது, எல்லாரும் வந்து பயன்படுத்தி.
எவ்வாறான புத்தகங்கள் இருக்கின்றன?
இந்த புத்தகங்களில் பழைய இப்போ நாங்கள் வருஷ வருஷம் மாதம் மாதம் கட்டி வச்சிருக்க பேப்பர்ஸ்களும் அரசாங்க வெளியீடு சம்பந்தமான எக்ஸ்ட்ராடினரி கெசட், ஹேன்சார்ட், பில், ஆக்ட், சட்டம், சட்டம் மூலம் அப்படியான பதிவுகள் உள்ள இதெல்லாம் நாங்கள் மாதம் மாதம் கட்டி வச்சிருக்கிறோம்.
இங்க சொல்லக்கூடிய வகையில முக்கியமான பகுதி என்று சொல்லி நீங்க சொல்ற ஏதாவது இருக்கா?
இது முக்கியம். இந்த செக்ஷனில் உள்ளதுகள் வெளியே எடுக்க இயலாது கூடுதலாக.
என்ன மாதிரியான சிலவற்றின் பெயர்களை சொல்ல முடியுமா?
வீரேஸ்வரி பேப்பர்கள்னா வீரேஸ்வரி, தினக்குரல், தமிழ் பேப்பர் முழுக்க வரும். மற்றது இங்கிலீஷ் பேப்பர்லையும் டெய்லி நியூஸ், ஐலாண்டு.
டெய்லி மிரர் அப்படியான பேப்பர்களும் வருது.
Good afternoon. My name is Shivanthi Homavaniyasingham. I'm a surgeon and a professor of surgery in England. I work at the universities of Leeds and London. I'm originally from Sri Lanka. I was born in Colombo, and my parents' families originated from Jaffna, from the north. I come back to Sri Lanka, even though I live in England, I come back to Sri Lanka on a regular basis because I'm very involved in medical teaching. Mainly it has been the University of Colombo teaching hospitals, but on this occasion I've come to Jaffna because I'm working with the surgeon at the Jaffna Teaching Hospital, teaching the medical students and the surgical trainees. I also have an interest in education and in books, and when my father was alive, he lived in Jaffna for some years in the late 70s and early 80s, and both he and my sister came to the Jaffna library almost every day because it played a very significant part in their lives. And we were very perturbed when we heard that the Jaffna library had been attacked. But equally, we were very pleased to know that there has been a lot of national and international effort put into restoring the library. And we hope that this will go on and that all the communities will participate in restoring this to its former glory. Thank you.
Thank you.
Hello, my name is Mrs. Janet Lord and I come from England. I have visited Sri Lanka many times. I have a friend who lives in Colombo and I have visited often. But for many, many years I had wanted to come to Jaffna, and I'm very delighted. This is my first chance to visit Jaffna after so many years. And of course, Jaffna has had a troubled history for the last, I don't know how many, 25 years. But it is really a very delightful place. And I'd heard of the public library, and I love libraries, I love books, so I had to make a trip today to see the library.
அப்ப வெளிநாட்டுல இருந்து பணம் அனுப்ப அவர் போக வேண்டியது இங்கே. பணத்தை கொடுத்ததும் ரகசிய எண் கிடைக்கும். அவர் அதை அம்மாக்கு சொன்னதும் அருகே உள்ள ஏஜென்சிடம் போகும். அம்மா ஐடியையும் ரகசிய இலக்கத்தையும் கொடுத்து நிமிடத்தில் பணம் பெறுவார்.
Western Union.
மிகவும் இலகுவானது.